வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் கள்ளரின சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ் குடிகள் அனைத்தும் தலையில் வைத்து கொண்டாட வேண்டிய ஒரு மாமனிதன் பேராசிரியர் ஐயா சி கோவிந்தராசனார் அவர்களின் வரலாறு. உலகின் மூத்த மொழியான தமிழின் ஆகச்சிறந்த நூலாக கருதப்படும் சிலப்பதிகாரம் வெறும் இலக்கியமல்ல, அது நடந்த வரலாறு என தொல்லியல் ஆய்வு மூலம் நிரூபித்த மாமனிதர் ஐயா கோவிந்தராசனார் அவர்கள். 1939ஆம் ஆண்டு கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் விபுலானந்த சுவாமிகள் தங்கி யாழ் எனும் தமிழர் இசைக்கருவி பற்றிய பெரும் படைப்பை படைத்தார். அந்த நூலை விபுலானந்த சுவாமிகள் கூற அதனை தன் கைப்பட எழுதியவர் ஐயா கோவிந்தராசனார் அவர்கள். அதற்கு பிரதிபலனாக விபுலானந்த சுவாமிகள் சிலப்பதிகாரத்தை ஐயா கோவிந்தராசனார் அவர்களுக்கு எடுத்துரைக்கவே இது உண்மை வரலாறா அல்லது வெறும் இலக்கியமா என்ற தேடல் தொடங்கியது. தனது அயராத உழைப்பாலும் இடைவிடாத முயற்சியாலும் பூம்புகார் எனப்படும் கடலில் மூழ்கிய ஆதி தமிழர் நகரத்தை முதன் முதலாக கண்டுபிடித்தார். அதனைத் தொடர்ந்து 17 ஆண்டுகள் இந்த ஆய்விற்காக தன்னையே அர்ப்பணித்து கண்ணகி உயிர்நீத்த இடத்தில் சேரன் செங்குட்டுவன் கட்டிய பெருமை மிகு கண்ணகி கோயிலையும் கண்ணகி சிலையையும் கண்டுபிடித்து மார்ச் 21 1965 கோவையில் மா.பொ. சிவஞானம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேராசிரியர் கோவிந்தராசனார் இந்த உலகிற்கு சிலப்பதிகாரம் கதை அல்ல, உண்மையான நிகழ்வு என்றும் பூம்புகார் நகரமும் கண்ணகி கோயிலும் உண்மையில் உள்ளது என்றும் நிரூபித்து அனைத்து தமிழர்களையும் தலைநிமிரச் செய்தார். ஐயாவின் இந்த சாதனையை போற்றும் வகையில் அன்றைய தமிழக முதல்வர் ஐயா காமராசர் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்ததுடன் 2013ஆம் ஆண்டு இந்திய குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜியால் குடியரசுத் தலைவர் மாளிகையில் தொல்காப்பியர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இத்தகைய பெருமைகளுக்கு சொந்தக்காரரான பேராசிரியர் ஐயா கோவிந்தராசனார் 2015ஆம் ஆண்டு தனது 95வது வயதில் இயற்கை எய்தினார். யார் யாருக்கோ சிலைகள் இருக்கும் இந்த தமிழ்நாட்டில் தமிழரின் பெருமைகளை உலகறிய செய்த ஐயா கோவிந்தராசனார் அவரின் சிலையை தமிழக அரசு உடனடியாக நிறுவ வேண்டும்.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள Porkudi kallar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் Porkudi kallar யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.